Welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது குயிக்காக ஈஸியாக கொஞ்ச நேரத்திலே செய்யக்கூடிய ஒரு rava kitchadi தாங்க பார்க்க போகிறோம். இந்த rava கிச்சடிக்கு ரொம்ப டைம் தேவையில்லை, ரொம்ப பொருள் தேவையில்லை, ஆனால் டேஸ்டியாக சூப்பராக ஈஸியாக பண்ணலாம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோஸை உங்களால் பார்க்க முடியும். இப்போ நான் இந்த மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அந்த ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கன்னா முதல்ல நீங்கள் போடுறப்ப வறுக்கிறப்ப கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி, கொஞ்சம் கெட்டியாக தள்ளுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனவுடனே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படி மணல் மாதிரி உதிரு உதிராக வரும். இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அதை ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் கடுகும் உளுந்தம்பருப்பு ரெண்டும் சேர்த்துக்கலாம். நீங்கள் உளுந்தம்பருப்பு கடுகு மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு தேவைன்னா கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு போடுவோம் இல்லையா அந்த கடலைப்பருப்பு, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால இப்போ நான் அதில் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சி சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று, இஞ்சி போட்டோன்னே விட்றாதீங்க, கொஞ்சம் அது பொரியட்டும், அதுக்கப்புறம் மித்த இன்க்ரீடியண்ட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நான் பட்டை வத்தல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா தான் பிடிக்கும்னா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் பட்டை வத்தலில் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன், ரொம்ப காரமாக இருக்குமேனு. இப்போ நல்லா பட்டை வத்தல் நல்லா வறுந்ததுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்ட நீட்டமாக கட் பண்ணி அது கூட சேர்த்துருக்கேன். இப்போ அது நல்லா வதங்கட்டும். நல்லா ப்ரௌன் கலரில் வரணுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா பச்சையாக போட்டிங்கன்னா அந்த kitchadi சொத சொதன்னு இருக்கும். அதனால இப்போ அது நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ நான் மஞ்சள் பொடி அது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது நல்லா வறுந்துருச்சு பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது மசாலாஸ் பண்ணி பண்ண போகிறோம். நம்ம வெறும் கிச்சடியாக இல்லாமல் மசாலா kitchadi, அதனால தக்காளி கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. நான் 2 பெரிய தக்காளியை பொடுசு பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நான் கரம் மசால் பொடி, வீட்டிலே வறுத்து அரைச்ச கரம் மசால் பொடி ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் இல்லைன்னா கடையில் கூட வாங்கி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மட்டன் மசாலா பொடி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பீன்ஸு கேரட்டு ரெண்டுமே பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சு அதை நல்லா வதக்கிக்கிட்டேன் நான். அது முக்கால் பதம் வதங்கினா போதுங்க, ரொம்ப வதங்கணும்னு இல்லை. அந்தளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் ரவைக்கு 1 டம்ளர் தண்ணின்ற அளவுக்கு நான் அதில் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி 2 செம்பு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே நீங்கள் போட வேண்டாம், ஒரு 5 செகண்டு கூட கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஏன்னா அந்த காய் வேகணும், அதுக்காக நம்ம வதக்கி தான் விட்டோம். முக்கால் பதம் அதிலே வதங்கிருச்சு. ஸோ கொதித்த உடனே போடாமல் கொஞ்சம் நேரம் விடுங்க. அது கொதித்ததுக்கப்புறம் நம்ம ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிப்படாமல் சேர்த்துக்கலாம். கட்டிப்படாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டால் அவ்வளோதாங்க, நம்ம டிஷ்ஷு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நீங்கள் அந்த வறுத்துட்டு இந்த மாதிரி கிளறி விடுறப்ப அதோட அந்த சட்டியில் ஒட்டாமல் வரணும். அதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒட்டவே ஒட்டாதுங்க. அது ஒட்டாமல் நான்ஸ்டிக் கடாயில் ஒட்டாமல் வந்துச்சுனாலே உங்களுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் ஏற்கனவே வறுத்ததுனால போட்டோடனே சீக்கிரமாக வெந்து போயிடும். இது கூட நீங்கள் தேங்காய் வேணும்னா தேங்காய் பூ சேர்த்துக்கலாம், நெடக்கடலை பருப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப ருசியாக இருக்கும் அது. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தலையை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி நான் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.